எப்போ இங்கு எனக்கா முடிஞ்சு போச்சுமா. நெக்ஸ்ட் இயர் தான் பார்க்கணுமே. ஏய் சிங்சான் போய் தொலை. என்ன சமையல்கா? இந்து இந்து சமையல் வந்து இன்னைக்கு ரசம் முருங்கைக்காய் பொரியல். இருக்கிறேன் பார்த்தேன். விஜயண்ணா பாருங்க, நீங்க சொல்லிதான் வந்தாங்களாம். மாலை வாழ்த்துக்கள். விஜய் சொல்லுங்க ப்ரோ. டீச்சர் நான் உங்க ரெண்டு பேரையும் நான் சொன்னேன். யூடியூப்காரனுக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது போல. நான் இப்ப பிளாக் பண்ணி வச்சிருவேன். என் ஐடி யார் வச்சிரு கிரியேட் பண்ணி வந்தீங்க அவங்கள பிளாக் பண்ணி வச்சிருவேன். எப்ப அக்கா பிறந்த நாள்? அக்கா பிறந்த நாள் ஜான்வரி முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் இயர் பக்கத்து வீட்டு பையன் கூட வாங்க. வாழ்த்துக்கள். அட எம்பி நாயே, மெம்பர்ஷிப் வீடியோ எல்லாம் போடுவீங்களா? அருண் நோ. சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேன் வேலுச்சாமி அண்ணா. மச்சான் என்ன சொல்றீங்க? என்கிட்ட சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு சேனல்ல பார்த்தேன், மெம்பர்ஷிப்பை கழுவி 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 ஊத்துனாங்க. அவங்களே வாங்கி அவங்களே கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. சூப்பர். ஜனவரியில முடிஞ்சிடுச்சுமா அக்கா பர்த்டே. நெக்ஸ்ட் இயர் வரும்போது சொல்றேன், கிராண்டா செலிப்ரேட் பண்றேன், கேக் கட் பண்றேன். செல்லம் ஒன்னும் ஓவரா பேசல, அவங்க கரெக்டா அழகா பேசுறாங்க. ஓகேவா? Fake I D. Hi அழகி. Solo king solo king hi. உயிரை வாங்குறாங்க. இன்னும் ஒரு வாரம் வேற ஸ்கூல்ல வச்சு தினம் நடக்க வேண்டியதா இருக்குது சிஸ்டர். எப்பதான் லீவ் விடுவாங்கன்னு தோணுது. அடுத்த வாரம் ஆஃப் டேயா இருந்தாலும் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஆஃப் டேனா இன்னும் சந்தோஷம் தான். ஆஃப் டேனா ஒரே டைம்ல கூட்டி அதான் கொஞ்ச நேரத்துல கூட்டி கொண்டு வீட்டுல கொண்டு விட்டுட்டு கம்முன்னு இருந்துடலாம். தங்க பிரபு ப்ரோ, நீங்க ரெண்டு பேரும் எப்பனாலும் எப்பனாலும் பங்குவும் நீங்களும் ஒன்னா ஆயிடுவீங்க. அப்புறம் நான் மட்டும்தான் தனியா நிக்கணும். ஏன் ஏன் பாய், ஏன் ஏன் ஆமா, நான் எப்போதும் அப்படிதான் ஓவரா பேசுவேன். You you don't worry, don't worry. என்னன்னா பண்ணுங்க, நான் பிளாக் பண்ண போறேன் உங்க ஐடி. இப்ப என் ஐடி நீங்க கிரியேட் பண்ணி வச்சீங்க, பிளாக் பண்ண போறேன் நான். சபரி, ஹாய் சபரி. ஹாலிடே பிளான் அக்கா. விமல் ஸ்னேகா, ஊருக்கு மட்டும் போறோம். You from Thoothukudi. T V பார்க்கலையாவா? No TV, நான் டிவி பார்க்க மாட்டேன் அவ்வளோவா. ஹாய் ஹாய், சாப்பிட்டாச்சு சபரி, நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னும் எனக்கு நிறைய வேலை இருக்கு. மிஷின் ஒரு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க, தைக்கிற வேலை இருக்கு. செல்லம் எதுக்கு என் மேல கோபம் படுற? நான் உனக்கு சப்போர்ட் தானே பண்றேன். அப்படியா சபரி? ஏன் சாப்பிடல?